ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து இளமை குறைஞ்சிட்டே போகுது, முதுமை கூடிட்டே போகுது. அதனால நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை கரெக்டாக அந்தந்த டைம்ல நம்ம செஞ்சிடணும். அப்படி செய்யலைன்னா காலம் வந்து உயிர் போன்றது. உயிர் போனா திருப்பி வருமா? வராது தானே. அதே மாதிரி தான் நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை காலம் தாழ்த்தாது நம்ம உடனே உடனே நம்ம கடமைகளை செஞ்சு முடிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம முன்னேற முடியும். இல்லைன்னா நம்ம இப்படியே தான் இருந்துட்டு இருப்போம். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களை விட எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப மெத்தனமா இருப்பாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், இனி எதுக்கு நான் கத்துக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி எனக்கு அது தெரியும் இது தெரியும், அதனால நான் கத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா தெரியாது அந்த மாதிரி சொல்றாங்களா, அவங்க வந்து தேடி தேடி எல்லாத்தையுமே அறியறதுக்கு ஆவல் படுவாங்க, தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. அது எப்படி இது எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்காது இல்லையா? நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கும். உலகம் ரொம்ப பெருசு, அதனால நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்கும். அப்படி தேடி தேடி போறவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா நிறைய விஷயங்கள் கத்துக்க தொடங்குவாங்க. அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். நம்ம வந்து அவங்கள போல ஆகணும் இவங்கள போல ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசெல்லாம் அலைப்பாய விடக்கூடாது. நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். அப்படியே போனா போதும். ஃபர்ஸ்ட் ஏத்துக்க எல்லாருமே மறப்பாங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணும்போது நம்ம டேலண்ட் அவங்களே புரிஞ்சுக்கிட்டு அவங்களே ஏத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஸ்டைல அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால நம்ம வந்து யார் மாதிரியும் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. நமக்குன்னு என்ன ஸ்டைல் இருக்கோ அது போதும். அந்த ஸ்டைல தான் நம்ம வாழ பழகிக்கணும். உங்களுக்கு வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ, ஆனா அதை வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு எல்லார்ட்டையும் பகிர்ந்துகிட்டே இருக்காங்க. அப்படின்னா துன்பம் வரும்போது எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லி அழுது எனக்கு கஷ்டம் வந்துட்டு கஷ்டம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கவே செய்யாதீங்க. சந்தோஷம் வந்தாலும் எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி ஒவ்வொருத்தடையா கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படி அந்த மாதிரி சொல்லிட்டே இருக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே மனிதர்கள் தான். எல்லாருமே உங்க முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க, வேற ஆட்கள்கிட்ட சேர்ந்து போய் வேற மாதிரி பேசுவாங்க. அதனால யாரையுமே நம்பாதீங்க. மெயின் விஷயமே அதுதான். அதுக்கப்புறம் துன்பம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. நீங்க வந்து மகிழ்ச்சியா இருந்துதான் அந்த துன்பங்களை எல்லாத்தையுமே நீங்க தான் போக்கணும். அந்த துன்பங்களை போக்குறதுக்குன்னு யாருமே தனியா வரமாட்டாங்க. நம்ம துன்பங்களை நம்ம தான் சரி செய்யணும். மகிழ்ச்சி எப்ப கிடைக்குதோ அப்ப நம்ம வாழணும். அந்த அதான் மகிழ்ச்சியை சந்தோஷமா அனுபவிக்கணும். இதெல்லாம் என்ன மகிழ்ச்சி அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாது. அந்த மகிழ்ச்சியை நம்ம சந்தோஷமா அனுபவிக்கணும். வாழ்க்கைய நம்ம வந்து நேசிச்சு வாழ பழ கத்துக்கணும். ஏன்னா வந்து துன்பங்கள் வருது இல்லையா, அது வந்து நம்ம அனுபவங்கள். நமக்கு சின்ன வயசுல பள்ளிக்கூடம் போறது பிடிக்குமா? பிடிக்காது தானே. ஆனாலும் நம்ம அங்க போவோம். ஆனா அப்படி போனனாலதான் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்க முடிஞ்சு. எழுத படிக்க எல்லா விஷயமுமே நமக்கு தெரியும். ஆனா இப்ப அந்த வாழ்க்கையை நம்ம விரும்புறோம். நமக்கு ஆனாலும் நம்ம வாழ்க்கை நமக்கு அந்த பழைய வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. அதே மாதிரிதான் ஒவ்வொரு துன்பங்கள் வரும்போதும் எல்லாமே அனுபவம் தான். சின்ன பிள்ளையில இருக்கும்போது அந்த மாதிரியான அனுபவங்கள், பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் துன்பம். அந்த துன்பங்கள்ல இருந்து நம்ம அனுபவத்தை கத்துக்கிடணும். இதுல அனுபவத்தை கத்துக்கிறதுனா மறுபடியும் மறுபடியும் அந்த துன்பத்துல விழாம இருக்கணும். அதுதான் அனுபவம். ஆஹ் திருப்பி திருப்பி ஒரே துன்பத்திலே விழுந்துட்டு இருந்தோம்னா நம்ம முட்டாள் அப்படிங்கறதுதான் இது. அதனால ஒவ்வொரு கஷ்டங்கள்ல இருந்து நம்ம அனுபவ பாடத்தை கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டாதான் இந்த உலகத்துல வந்து நம்ம பிழைக்கவே முடியும். வார துன்பங்களை மன தைரியத்தோட எதிர்கொள்ளதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும். அப்பதான் நமக்கு வார துன்பங்கள் ஒரு செகண்ட்ல போயிட்டே இருக்கும். இல்லைன்னா நம்ம அதை யோசிச்சு யோசிச்சு இருந்தோம்னா நம்ம காலம் முழுக்க அந்த துன்பம் நம்ம கூட வந்துட்டே தான் இருக்கும். அதை விரட்டி அடிக்கிறதும் அந்த துன்பத்தை நம்ம கூட வைக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. அது கூட வேற யார் கையிலயும் கிடையாது. நம்ம தான் அதுக்கு பொறுப்பு.
உங்களால முடியும் அப்படின்னு நீங்க நம்பினாதான் உங்களால முடியும். உங்களால முடியாதுன்னு நம் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களால நிச்சயமா முடியாது. ஆஹ் நம்ம போயிட்டே இருக்கோம், காலைல நமக்கு ஒரு முள்ளு குத்துது. ஆனா நம்ம அந்த முள்ளை காலால மிதிச்சுதான் நமக்கு குத்துது. மத்தபடி முள்ளா வலிய ஓடி வந்து நம்ம கால்ல குத்த போறது கிடையாது. நம்ம தான் அதை தேடி போய் குத்துறோம். ஆனா அந்த முள்ளை நம்ம கையாலே அந்த முள்ளு எடுக்க வைக்குது பாத்தீங்களா? காலால மிதிச்சதை கையால எடுக்க வைக்குது. அதே மாதிரிதான் உங்களை தாழ்த்தி பேசுறவங்களை ஆஹ் உங்களை உங்களை ஒரு ஆள் தாழ்த்தி பேசுறாங்கன்னா அவங்க உங்களை புகழ்ந்து பேசுற வரைக்கும் நீங்க முன்னேறுங்க, முன்னேறிட்டே இருங்க. அவங்களாவே புகழ்ந்து உங்களை பேசுவாங்க, அது வரைக்கும் நீங்க முன்னேறுங்க. நடந்ததை நினைச்சு அழுதுட்டே இருக்கக்கூடாது. அது வாழ்க்கைக்கு நல்லதே இல்லை. வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்டக்கூடிய தைரியம் நமக்கு இருக்கணும். வாழ்க்கையை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கை நிறைய ரொம்ப உலகம் ரொம்ப பெருசு, அதுல நிறையவே இருக்கு. காலம் மாறி போயிட்டே இருக்குது. முன்னாடி இருந்த காலம் மாதிரி கிடையாது இப்போ உள்ள காலம். இப்பவும் காலம் மாறி போயிட்டே இருக்கு. நம்ம வந்து நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வாழ்க்கை காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாத்தி புத்திசாலித்தனமா மாத்தி வாழ கத்துக்கணும். எதுக்காகவும் உங்களை விமர்சிக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் யோசிச்சு உங்க வாழ்க்கைய வந்து வீணடிக்காதீங்க. உங்களை விமர்சிக்கிறவங்களுக்கு நீங்க நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க அப்படி விமர்சிக்கிறதுனாலதான் உங்களுக்கு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வெறியே வரும். இல்லைன்னா இருக்கிறத குடிச்சிட்டு கிடைக்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் யோசிக்க தோணும். ஒவ்வொருத்தங்களும் உங்களை அவமானப்படுத்தும் போதுதான் உங்களுக்கு ஆஹ் வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு இதே தோணும், ஒரு ஆர்வமே தோணும். அதனால உங்களை யார் இகழ்ந்து பேசுறாங்களோ, யார் விமர்சி விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையை நீங்க எதுக்காகவுமே தியாகம் பண்ணாதீங்க. அப்படி தியாகம் பண்றீங்கன்னா அந்த தியாகத்தினால உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதுன்னா தியாகம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு சும்மா தியாகி பட்டம் வாங்குறதுக்காண்டி எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு நீங்க வாழாதீங்க. ஆஹ் ஒரு நம்ம ஒரு தியாகம் பண்றோம்னா அதுல வந்து நியாயமான ஒரு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா மட்டும் உங்க வாழ்க்கையை நீங்க ஆஹ் தியாகம் பண்ணுங்க. ஆஹ் நம்ம வந்து நிம்மதியா வாழ்றதுக்கு தான் ஓடவே செய்யறோம். அந்த நிம்மதி கிடைச்சுன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம பெரிய வெற்றி அடைஞ்சிட்டோம்னு தான் அர்த்தம். அதனால உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்னா வாழ்க்கையை தியாகம் பண்ணுங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பொக்கிஷம். அந்த அது வந்து பொக்கிஷம் ஆகிறதும் பொக்கிஷம் இல்லாம இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க வாழ்ற வாழ் வாழ்க்கையை பொறுத்து தான் அது பொக்கிஷமா, உங்க வாழ்க்கையானது நீங்க பிறந்த பிறப்பானது பொக்கிஷமா இல்லையாங்கிறத அப்படிங்கிறத முடிவு பண்ணும். எவ்வளவு தப்பு நம்ம செஞ்சாலும் அது பிரச்சனையே கிடையாது. அப்படின்னா நம்ம தெரியாம செய்ய தப்பு. ஆனா செய்யற தப்ப திருப்பி திருப்பி செய்யறோம் பாத்தீங்களா, அதுதான் உலகத்திலே மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்படி ஒரு முட்டாள்தனத்தை நீங்க செய்யாதீங்க. ஒரு குழியில விழுந்தீங்கன்னா அந்த குழியில இருந்து எழும்பி வாங்க, வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அந்த குழியில விழணும்னு அவசியம் கிடையாதுல்ல. மறுபடியும் அந்த குழியில விழாதீங்க. அது ஒரு அனுபவம். இதுல குழி இருக்கு, நம்ம விழக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஆஹ் மத்தபடி மறுபடியும் மறுபடியும் விழுந்துட்டே இருந்தோம்னா அது முட்டாள்தனம். அதனால அதுக்கேத்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்காக போராடி வெற்றி பெறுவோம்.